வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று சேலம் வந்தடைந்துள்ளார். மேலும் இப்பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை காணொலி காட்சி வாயிலாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக மக்களவை தொகுதி வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாளை முதல் வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருவாரூரிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் ஆகியோர் மீண்டும் போட்டியிட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி தொடர பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெங்களூரில் எழுபத்தைந்து சமையல் கலைஞர்கள் ஒன்றிணைந்து நூற்றி இருபத்தி மூன்று அடி நீளமுடைய தோசையை உருவாக்கி கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். மதுரை கிருஷ்ணாபுரம் காலனி தெருவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் பயிலகம் திறப்பு விழா நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் நாளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களின் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியானது நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் அக்கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தியை அவர்களை வேட்பாளராக களமிறக்குவதாக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சேலம் வருகை தர உள்ளார். காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், தென் சென்னை, மத்திய சென்னை உட்பட மேற்கண்ட இந்த இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்பும் கட்சி உறுப்பினர்கள் விருப்ப மனு படிவத்தை இன்று முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்று காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது பரப்புரையை வருகின்ற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திருச்சியில் தொடங்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த நிரந்தர தடை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த கல்வியாண்டிலிருந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்ட தேதி, பெயர், வரிசை எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐ வங்கிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் இருபத்தி ஆறாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல்முறையீடு செய்துள்ளார்.
திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கரூர் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவு தொகை தொண்ணூற்றி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.